யோ, லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து வீட்டுல இருயா, எதுக்கு இம்புட்டு தூரம் வந்து அடி வாங்கிட்டு ஓடுற, உன்னை பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு அப்படின்னு நொட்டாங்கையில தட்டி இருக்காங்க. காவிகள் கதறிட்டு கிடக்குறானுங்க. நீங்க வந்து தேசிய கீதத்தை போடல, அரசியல் சாசன சட்டத்தை கேவலப்படுத்திட்டீங்கன்னு உருட்டுறாரு. யோ, எங்களுக்கு அரசியல் சாசன சட்டத்தை நீங்க பாடம் நடத்தாதீங்க. என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், இதன் பின்விளைவு என்ன, எம்பிட்டு அசிங்கப்படுத்துவாங்க தமிழ்நாட்டுல. இதெல்லாம் யோசிக்க வேணாமா? ஒரு பொறுப்புல இருக்கிறவரு இப்படி பருப்பாவா நிப்பாங்க? பேரலா ஒரு கவர்மெண்ட்டை நடத்தி நாங்க எதை வேணாலும் செய்வோம் அப்படின்ற அந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல காட்டாதீங்க. எகிரி அடிப்போம் இங்க. வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் அரசியல் பண்றேன்னு சொல்லி ஏடா கூடமா எதையாவது செஞ்சு தொலைஞ்சு பொலேர் பொலேர்னு பொடநீர் அடி வாங்குறது தமிழ்நாட்டுல புதுக்கதை இல்லை. இது வழக்கமான ஒண்ணுதான். அமைதியா, ரொம்ப காமா, ரொம்ப பொலைட்டா இருக்கிறவங்க தான் தோழர் கனிமொழி எம்பி. உங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப அமைதியா தான் அவங்க எல்லாத்தையும் யோசிப்பாங்க. ஆனா அவங்களவே நொட்டாங்கையில தட்ட விட்டுருக்கு இந்த RSS piece நம்ம ஆளுநர் ரவி. வச்சு பொளந்து விட்டுருக்குறாங்க இன்னைக்கு. யோ, லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து வீட்டுல இருயா, எதுக்கு இம்புட்டு தூரம் வந்து அடி வாங்கிட்டு ஓடுற, உன்னை பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு அப்படின்னு நொட்டாங்கையில தட்டி இருக்காங்க. காவிகள் கதறிட்டு கிடக்குறானுங்க. இன்னொரு பக்கம் நம்ம அம்மா விஜயகாந்த் அவர்களுடைய இணையர் பிரேமலதா, அவங்க ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாரு நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல. வேற லெவல் உருட்டு. ஆளுநர் உருட்டுனதை விட கூடுதலா உருட்டுனாரு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, வாங்கின காசுக்கு விட கூறாண்டா, அந்த அளவு கூவிருந்தாங்க அம்மா. ஒண்ணு அரசியல் சாசன சட்டத்துல என்ன இருக்குன்னு தெரியணும், இல்ல அரசியல்ல என்ன இருக்குன்னு புரியணும். ரெண்டும் புரியாம நம்ம கேப்டன் அவர்களை வச்சு அரசியலா ஓட்டிட்டு இருந்ததா இந்த அம்மா. கேப்டன் முகத்தாச்சனைக்காக நம்மளும் எம்பிட்டுனாலுங்க வேடிக்கை பாக்குறது, அந்த நல்ல மனுஷனுக்காகவே இந்த அம்மாவை வேடிக்கை பார்க்குற நிலைமையாயிடுச்சு. ஓவரா பேசும்போது உட்காந்து அடிக்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், நேத்து ஆளுநர் செய்த அட்ராசிட்டி, அவ்வளவு திமிரு, அவ்வளவு கொழுப்பு, அவ்வளவு அதிகாரம், அவ்வளவு RSS தனம். அப்படி வர்றாரு, அவர் வாட்டு கிளம்பி போறாரு. என்னையா காரணம்னா, நீங்க வந்து தேசிய கீதத்தை போடல, அரசியல் சாசன சட்டத்தை கேவலப்படுத்திட்டீங்கன்னு உருட்டுறாரு. யோ, எங்களுக்கு அரசியல் சாசன சட்டத்தை நீங்க பாடம் நடத்தாதீங்க. ஏன்னா காவிகள் அரசியல் சாசன சட்டத்தை பாடம் நடத்துற அளவுக்கு நாங்க வீக்கானவங்க இல்ல. உங்க அப்பனுக்கும் சேர்த்து பாடம் நடத்துற அறிவாளிங்க தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, நம்ம மரபுன்னு போன முறையே சொல்லியும் வேண்டுமென்றே ஒரு சர்ச்சையை கிளப்ப வேண்டும், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்தை திசை திருப்ப வேண்டும் என்று திட்டமிட்டு அவர் மேல வந்த கல்லெல்லாம் எழுத்த பக்கத்துல அடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு இப்படி ஒரு நாடகத்தை தெளிவா திட்டமிட்டு RSS Ravi நடத்தி இருக்கிறாரு. அதுலயும் இந்த RSS Ravi பயங்கர கெத்தா அடி வாங்குறதுக்கு வர்றீங்க, அப்புறம் என்ன கெத்து வேண்டி கிடக்கு? எத்தனை முறைங்க சட்டமன்றத்துல அடிச்சு ஓட விடுறது? ஏங்க நமக்கே கை வலிக்கிற அளவுக்கு அடிச்சு ஓட விட்டுருக்கோம். அவருக்கு கொஞ்சமாவது புத்தி வேலை செய்ய வேணாம்? போனா அடிப்பாங்க, போகாம இருந்துடலான்னு. அதுதான் இன்னைக்கு நடந்து போச்சு. நேத்தே திமுக அறிவிச்சிருந்தாங்க, நாங்க ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கிறோம். என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? பேரலா கவர்மெண்ட் நடத்துறாங்களா? தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தை பறிக்கிற முயற்சியா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சிக்கு எதிரான ஒரு அயோக்கியத்தனமான உள்ளடி வேலையை காவிகள் செய்யறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் கேட்டு இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதுக்கு தலைமை தாங்கி நடத்தினவங்களை இன்றைக்கு எம்பி தோழர் கனிமொழி அவர்கள் தான். நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கிறாங்க. அவங்க அவ்வளோ பேசி நான் பார்த்ததில்ல, ரொம்ப சாஃப்டான மனுஷி. அவங்க புடிச்சு நொட்டா கையில தட்டி விட்டுருக்குறாங்க. நீ தான் வந்த இல்ல, வந்து ஒண்ணு வேலையை பாரு, அப்படி இல்லையா வராம இருந்துக்கோ, லீவ் லெட்டர் எழுதி குடியா. ரொம்ப அசிங்கமா போச்சு, குமார் மாதிரி ஆகி போச்சு. லீவ் லெட்டர் எழுதி கொடுங்க, நீங்க வரலன்னு லீவ் லெட்டர் கொடுத்துட்டீங்கன்னா முதலமைச்சர் நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன், அவர் மன்னிச்சிருவாருங்க, பொறுமையான ஆளுங்க. அவர் உங்களை ஓகே பரவாயில்ல நீங்களும் சந்தோஷமா இருங்க, லீவ் எடுத்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு விட்டுருவார்ல அப்படின்னு ஒரு போடு போட்டாங்க பாருங்க. உண்மை தானேங்க. உங்ககிட்ட கேட்டு உங்களுடைய ஒப்புதல்ல உங்க கையெழுத்து வாங்கின பிறகு இந்த அறிக்கையை முழுமையா பிரிண்ட் அடிச்சு கையில கொடுத்துருப்பாங்க. அப்ப அறிக்கைக்கு கையெழுத்து போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இம்புட்டு தூரம் வந்துட்டு நீங்க திரும்ப அடிச்சு ஓடுனீங்கன்னா யாருக்கு அசிங்கம்? எங்களுக்கா? எங்களுக்கு அசிங்கமே கிடையாது. ஏன்னா நாங்க அங்கதான் உட்காந்து உங்களை ஓட விட்டுட்டு இருக்கிறோம். சோ லீவ் லெட்டரை கொடுத்துட்டு வீட்டுல இருந்திருக்கலாம்ல, நீங்க வாட்டுக்கு நிம்மதியாவது இருந்திருப்பீங்கல்ல. எதுக்கு இப்படி தூரம் வந்துட்டு அடி வாங்கிட்டு புறமுதுகிட்டு ஓடுறீங்கன்றாங்க அந்த அம்மா. அதாவது புறமுதுகிட்டு ஓடுறது, அதாவது ஏரியாவை சமாளிக்க முடியல அல்லது எதிராளிகளை சமாளிக்க முடியலன்னா துண்டக்கானா துணியாக்கானான்னு தெரிச்சு ஓடுறது காவிகளுடைய வேலை. அதைத்தான் நேத்து ஆளுநர் ரவி செஞ்சிருக்கிறாரு. அத அவங்க கனிமொழி சொல்லும் போது எதிரிகளை புறமுதுகிட்டு ஓட வைக்கிற வேலையை திமுக தொடர்ந்து செய்யும், டாக்டர் கலைஞர் தலைமையிலான திமுக அடிச்சு விரட்டி இருக்கு எதிரிகளை. அதுதான் இப்பயும் நடந்திருக்கு. நாங்க அதான உண்மை. எதிரிகளை என்ன பண்ணணும்னு டாக்டர் கலைஞருக்கு போல தெரியாதுங்க, அவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ணுவாரு. யாரை அடிக்கணும், யாரை சேர்க்கணும், யாருக்கு பொறி போடணும், யாருக்கு மிரட்டல் விடணும், யாரை சைலண்டா சாத்தி ஓரமா உட்கார வைக்கணும்னு அரசியல் தெரிஞ்சவர் டாக்டர் கலைஞர்.
இவர் வந்து எல்லாருக்கும் அன்பானவரா இருக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர். அது நமக்கே பல நேரம் இரிட்டேட் ஆகும், அது வேற விஷயம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, புறமுதுகிட்டு நீங்க ஓடுறீங்க, பின்னங்கால் பெடலில் அடிக்க ஓடுறீங்க, அதை பார்க்க எனக்கே பரிதாபமா இருக்குங்கன்றாங்க. நமக்கே அப்படிதான் இருந்துச்சு. போன முறை வந்துட்டு பாதியில ஓடும்போது 8 நிமிஷத்துல உங்களுக்கு எதிரா ஒரு சட்டமன்றத்துல தீர்மானம் இயற்றப்படுதுன்னா நீங்க எவ்வளவு அவமானப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னொன்னு, தமிழ்நாடு அரசு சட்ட ரீதியா உங்க மேல நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்துல வச்சு புளிச்சுன்னு துப்புனதெல்லாம் மறந்துட்டாரு போல இருக்கு மிஸ்டர் ரவி. ஆளுநருடைய அதிகாரத்தோட நில்லுங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் மண்டையில கொட்டி இருந்தது. நீங்க செய்யற வேலையை செய்ய மாட்டீங்க, செய்யக்கூடாத வேலையெல்லாம் செய்யறீங்க அப்படின்னு ஆளுநர் ரவிய மண்டையில தட்டி இருந்தது உச்ச நீதிமன்றம். உங்க அதிகார எல்லைக்குள்ள நில்லுங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை நீங்க ஒரு கேள்வியும் கேட்க கூடாது, அவங்களுடைய பிரதிநிதியா இருந்து வேலை செய்யுங்கன்னு ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் பொல்லேர் பொல்லேர்னு சாத்தி தான் அனுப்பியிருக்காங்க ரவிய. ஆனா அவர் எம்புட்டடி வாங்கினாலும் திருந்த மாட்டாரு. நல்ல மாட்டுக்கு தாங்க ஒரு சூடு, நாரதுக்கு எத்தனை சூடு வச்சாலும் அது தேராதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படித்தான் நம்ம ஐயா மிஸ்டர் ரவி அவர் வாட்டுக்கு அடி வாங்கிட்டு திர்றாரு. அதைத்தான் கனிமொழி பார்த்துட்டு சொல்றாங்க, ஏங்க எனக்கே பரிதாபமா இருக்குங்க, என்ன அடி என்ன அடி வாங்கிட்டு வாங்கிட்டு ஓடுறாருங்க, பேசாம லீவ் லெட்டர் கொடுத்துட்டு வீட்டுல இருந்து தொலைங்களே அப்படின்னு பேசுறாங்க. அடுத்து ஒரு பாயிண்ட் பண்ணாங்க. அது என்னங்க, எங்க முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் எந்திரிச்சு நின்னாலே நீங்க மறண்டுறீங்க, துண்டக்கானா துணியக்கானான்னு ஓட ஆரம்பிக்கிற. அதான் நடக்குதுங்க. அவர் எந்திரிச்சாலே இவர் டென்ஷன் ஆயிடுவாரு. அவர் வாட்டுக்கு ஏதாவது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துருவாரோ, நமக்கு எதிராக ஏதோ ஒரு இதை கொண்டு வந்துருவாரோ அப்படின்னு மறண்டு ஓடுவாரு ரவி. அதுதான் அவங்க மேடையில சொல்லி சிரிக்கிறாங்க. ஏங்க அவர் எந்திரிச்சு நின்னாலே தொடர் அடிக்கிட்டு ஓடுறீங்களேங்க, எதுக்குங்க இந்த அசிங்கம்? வராதீங்க, உங்களை யாரு கூப்பிட்டது, வராதீங்க. வராம இருந்தாவது கொஞ்சமாவது கொஞ்சம் மானங்கீனெல்லாம் தப்பும்ல, அதைத்தான் அவங்களும் சொல்றாங்க, கொஞ்சம் வராம இருங்கங்க, எங்களுக்கே பரிதாபமா இருக்கு. அடுத்து ஒரு போட்டு போட்டாங்களே, என்ன பேசணும்னு புரிஞ்சுட்டு பேசுங்க மிஸ்டர் ரவி. எதையாவது உளறிக்கிட்டு ஏன் அடி வாங்குறீங்க? அதானங்க உண்மை. அதானங்க 2 வருஷமும் ஒரே மேட்டருக்காக ஓடி இருக்காரு. போன வருஷம் வந்துட்டு இதே தான் சொன்னாரு, நீங்க வந்து தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டீங்கன்னா அதே ட்வீட் போட்டுட்டு ஓடி போனாரு. இந்த வருஷமா அதேனா என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், இதன் பின்விளைவு என்ன, எப்படி அசிங்கப்படுத்துவாங்க தமிழ்நாட்டுல, இதெல்லாம் யோசிக்க வேணாமா? ஒரு பொறுப்புல இருக்கிறவரு இப்படி பருப்பாவா நிப்பாங்க? அதைத்தான் அவங்களும் சொல்றாங்க. ஏங்க யோசிச்சு பேசுங்க என்ன பேசுறோம்னு. தமிழ்நாட்டை பத்தி என்ன தெரியும் உங்களுக்குன்னு கேக்குறாங்க. இன்னொரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்விங்க. தமிழ்நாட்டை பத்தி எதுவுமே தெரியாம இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு நமக்கு எஜமான் வேலையை பாக்குறதுக்கு ட்ரை பண்ணா நம்ம விட்டுருவோமா? ஏன் காசுல சாப்பிட்டுக்கிட்டு ஏன் வரி பணத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன ரூல் பண்றதுக்கு நாங்க விட்டுருவோமா? இது என்ன ஐயா அது?
அவர் பாட்டுக்கு அடிக்கிறாரு. அதான் கேக்குறாங்க, தமிழ்நாட்டை பத்தி இப்ப உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டினுடைய மரபு தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய பண்பாடு தெரியுமா? தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா? சட்டமன்ற பேரவையில இதுதான் மரபு, இதுதான் நடைமுறை, இதுதான் நாங்க பின்பற்றுகிற வழக்கம். அதை எப்படிங்க நீங்க மாத்த ட்ரை பண்றீங்க அப்படின்னு பொல்லேர்னு விட்டாங்க. சின்ன பிள்ளைங்க கிட்ட அடி வாங்குறது இந்த பெருசுங்களுக்கு வழக்கமா போச்சு. ஏன்னா நாடாளுமன்றத்துல சுத்து போட்டு மிதிக்கிறாங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கிற எம்பிக்கள். அதே மாதிரி இங்க ஆளுநரா இருக்கிறவங்களும் சின்ன பிள்ளைங்க கிட்ட அடி வாங்குறாங்க. எப்படியும் அவரை விட 20 வயசு 15 வயசுக்கு இளையவங்க தானே. இந்த அடி வாங்கிட்டு திரியறதுக்கு பேசாம இருந்திருக்கலாம்ல. லீவை போட்டு வீட்டுல ஜம்முன்னு உட்காந்து ஒரு சூப்பை குடிச்சோம்னா தூங்கி எந்திரிச்சோமான்னு இருந்திருக்கலாம்ல. ஆளுநருக்கு எதுக்குங்க அரசியலு? ஆளுநருக்கு எதுக்கு அரசியலு? நீங்க தமிழ்நாட்டினுடைய தலைவர் வந்து வேலை பாருங்க. இந்த அரசியல் வேலை பாக்குறது, உள்ளடி வேலை பாக்குறதுலாம் நிறுத்துங்க. அப்படி நிறுத்தலைன்னா ஓட ஓட விரட்ட வேண்டி இருக்கும்னு எச்சரிச்சிருக்காங்க. பெரிய மாச நின்னு கைதட்டி பயங்கர ஆர்ப்பரிச்சிருக்காங்க மக்கள். ஓட ஓட விரட்ட வேண்டி இருக்கும்னு தான் நாமளும் எச்சரிக்கிறோம். பேரலா ஒரு கவர்மெண்ட்டை நடத்தி நாங்க எதை வேணாலும் செய்வோம் அப்படின்ற அந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல காட்டாதீங்க. எகிரி அடிப்போம் இங்க. ஒரு பக்கம் தோழர் கனிமொழி அடிச்சு நொட்டாங்கையிலே பொல்லேர் புலேன்னு சாத்தி ஓட விட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆளுநரை தாங்கி பிடித்து முட்டு கொடுத்திருக்காங்க நம்ம அம்மா பிரேமலதா. நாம என்னங்க பண்றது? கேப்டனுக்காகவே நாம பொறுமையா அவர் முகத்தாட்சணைக்காக இவங்களை திட்டாம, இவங்ககிட்ட பேசாம, இவங்க பேசுற கூமுட்டத்தனமான பேச்செல்லாம் கண்டும் காணாம இப்படியே போயிட்டு இருக்கோம். அவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்டாங்கன்னா அப்புறம் ஒரு கட்டத்துல ஏறி அடிக்க வேண்டி இருக்குல்ல. ஏன்னா கேப்டனே கிடையாது, அப்புறம் என்ன நீங்க எங்களுக்கு பெரிய இது அப்படின்ற ஒரு மனநிலை நமக்கு வருமா இல்லையா? எத்தனை நாளைக்கு கேப்டனுக்காக பேசாம இருக்கிறது சொல்லுங்க? நேத்து அவங்க பேசியிருக்கிறாங்க. அவர் தான் பெரியவர் கேட்கிறாருல்ல, ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை வர்றாரு. அவர் கேட்கறது நிறைவேற்ற வேண்டியதாவே. அவர் என்ன பாயசமா கேட்டாரு? அவர் என்ன பாயசம் கேட்டாரா 2 கப்பா தூக்கி கொடுக்கறதுக்கு? இதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு, இதுக்கு ஒரு ரூல் இருக்கு, இதுக்கு ஒரு சட்டமே இருக்குன்ற அறிவு வேணாமா? பிரேமலதா அவர்களுக்கு அறிவு வேணாமா நான் கேக்குறேன். 52 நிமிஷம் தான் ஒரு பாட்டை ஒரு நாளைக்கு பாடணும். இந்த பாட்டை வேணும்னா 10 செகண்டுக்கு மியூசிக் மட்டும் போட்டுக்கலாம். அதாவது தேசிய கீதத்தினுடைய மியூசிக் மட்டும் கொஞ்சமா கட் பண்ணி போட்டுக்கலாம். 10 செகண்டுக்கு 20 செகண்டுக்கு போட்டுக்கலாம். மத்தபடியெல்லாம் நீங்க உட்காந்து உட்காந்து பாடிட்டு இருக்க முடியாது ஓயாம. அதுக்குன்னு ஒரு ரூல் இருக்கு. இந்த அடிப்படை இது தெரிய வேணாமா மிஸ்ஸஸ் பிரேமலதா? உங்களுக்கு அடிப்படையில இந்த அறிவு வேணாமா நான் கேட்கிறேன். சரி, இது கூட தெரியலன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் திரும்ப திரும்ப சொல்றாங்க என் பக்கம் நாங்கெல்லாம் நினைக்கிறது என்னன்னா, ஒரு தடவை போட விட்டேன்னா, ஒரு தடவை பாட விட்டேன்னா, என்னங்க பேசுறீங்க? என்ன பேசுறீங்க?
ஒரு புரோட்டோகால் இருக்குல்லங்க, ஒரு புரோட்டோகால் இருக்கா இல்லையா? சட்டமன்றத்துக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கா இல்லையா? அந்த நடைமுறைப்படி காலங்காலமாக நம்ம என்ன பண்றோம்? முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் முக்கியஸ்தர்களுடைய பேச்சு, விழா நிறைவின் போது நாட்டுப்பண், முடிச்சிட்டு வீட்டுக்கு வருவோம். இதான வழக்கம், தமிழ்நாட்டினுடைய வழக்கம். என்ன ஆளுநர் பெரிய அப்பாட்டக்கரு, அவருக்காக எல்லாத்தையும் மாத்துறது. இதுக்கு உட்காந்து நீங்க சொம்பு வேற அடிக்கிறீங்க கூச்சம் இல்லாம. இதாவது பரவாயில்லங்க, ஆளுநருக்கு சொம்படிங்க, ஏன்னா அடுத்த கூட்டணிக்கு பல்ல காமிச்சிட்டு போய் நிக்க வேண்டியிருக்கும், அதனால நீங்க சொம்படிங்க. ஆனா அடுத்து ஒரு போர்டு போட்டாங்க பாருங்க, கே பாலகிருஷ்ணன் அவர்களுடைய பதவி பறிபோனதற்கு திமுக தான் காரணம். இது கே பாலகிருஷ்ணன் சிபிஎம் உடைய செயலாளரா இருந்தார், மாநில செயலாளரா, உங்களுக்கு நல்லா தெரியும் தோழரே. அவரை கட்சியிலிருந்து பதவியிலிருந்து நீக்கிட்டாங்களாம். பதவியிலிருந்து நீக்கி அவரை வந்து வேற ஒருத்தரை பதவிக்கு கொண்டு வந்தாங்களாம். அதுக்கு காரணமே திமுக. இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த அரசியலும் தெரியாம எப்படிங்க உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? பெண்கள் வலிமையா இருக்கணும்னு நம்மளாம் திரும்ப திரும்ப பேசுறோம். இவங்கள மாதிரி ஆளு பார்த்தா நமக்கே சோர்வாயிரும் போல இருக்கு. முதல்ல சிபிஎம் கட்சியில போன அகில இந்திய மாநாட்டுக்கு முந்தின அகில இந்திய மாநாட்டுலங்க சிபிஎம் உடைய மாநாட்டுல பைலாவில ஒரு சேஞ்ச் பண்றாங்க. அது 2 முறைக்கு மேல ஒருவர் பதவியில் இருக்க முடியாது. 2 தடவை தான் ஒருத்தர் செயலாளரா இருக்க முடியும், 2 தடவை தான் ஒருத்தர் தலைவரா இருக்க முடியும். அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டிவா வேற வேற பொறுப்புக்கு போயிருவாங்க. இப்படி ஒரு மாற்றத்தை செஞ்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில பாலகிருஷ்ணன் தோழரை ரிலீவ் பண்ணிட்டு அவரை மாநில பொறுப்புல மத்திய பொறுப்புல போடுவாங்க. அவரை ரிலீவ் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு தோழர் சண்முகம் அவர்களை கொண்டு வந்திருக்காங்க. புரியுதுங்களா? இந்த அடிப்படையான ஒரு கட்சியினுடைய விவகாரமே தெரியாம வாய்க்கு வந்ததை உளர்றது அறிவு கட்டத்தனம். அதை அம்மா கொஞ்சம் மாத்திக்கணும். இப்பவும் நாங்க ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய முகத்தாட்சணைக்காக அம்மான்னு பேசுறோம், சரிங்களா?